கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா ஒரு விசேஷமான கிருபை. மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். வெளிப்படுத்தல் 22:20-21. வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள இந்த கடைசி ஆசீர்வாதமானது அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் உரியது அல்ல. ஆனால் அது மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்ற வார்த்தையை விசுவாசித்து ஆமேன் கர்த்தாவே கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று கூப்பிடுகிறவர்களுக்கே உரியது. கர்த்தராகிய இயேசுவின் ரகசிய வருகையை குறித்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அதற்கு ஆமேன் என்று சொல்லுகிறவர்கள் மிக அற்புதமான ஆசீர்வாதங்களில் ஒன்றாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை பெற்றுக் கொள்கிறார்கள். வேதாகமத்தின் கடைசி வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கிருபையானது அவருடைய ரகசிய வருகையை விசுவாசித்து அதற்காக காத்திருப்பவர்களுக்கு மட்டுமே உரியது. ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான கிருபை எபேசியர் 2:6-8 வரை. நம்மை நிலைநிறுத்தும் கிருபை 1 பேதுரு 5:12. உதாரத்துவமாய் கொடுக்க செய்யும் கிருபை 2 கொரிந்தியர் 9:13-14. பலப்படுத்தும் கிருபை 2 கொரிந்தியர் 12:9 போன்ற அநேக கிருபைகள் தேவனுடைய வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள கிருபை என்பது இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அளிக்கப்படும் கிருபையாகும். 1 பேதுரு 1:13. இது கர்த்தருடைய ரகசிய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற கிருபை என அழைக்கப்படலாம். இக்கிருபையானது நம் ஜீவியத்தில் அதிசயிக்கத்தக்க ஒரு கிரியையை செய்கிறது. இது 1 யோவான் 3:2-3 குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனந்த பாக்கியமான நம்பிக்கையை நமக்கு அருளி செய்கிறது. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாயிருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். அன்பான தேவ பிள்ளையே, உன்னை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிற இந்த கிருபை உனக்கு வேண்டுமா? ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் அவருடைய ரகசிய வருகைக்காக ஆயத்தத்துடன் நீ ஜீவிக்கலாம். உன்னை ரட்சித்தது அவருடைய கிருபையே. பரிசுத்த ஆவியினால் உன்னை நிறைத்தது, இதுவரை உன்னை பாதுகாத்ததும் அவருடைய கிருபையே.
அவருடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு உன்னை ஆயத்தமாக காத்து கொள்வதும் அவருடைய கிருபையே. ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக. மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன். வெளிப்படுத்தல் 22:17-20. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.